மும்மொழி கொள்கை, மூன்று மொழி வந்து கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று மொழி கற்றுக்கிறதுனால இந்தியாவில் உள்ள அனைத்து சமுதாயத்துக்கும் ஒரு சமூகத்துக்கும் ஒரு சம வாய்ப்பை வழங்குதா அப்படின்னு பார்க்குறோம். இப்போ பார்க்கும்போது இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் மொழி படிக்கிறாங்க. பிற மாநிலங்களில் அவர்கள் வாழும்போது அவங்களுக்கு இந்த தமிழ் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. இந்த மூன்றாவது மொழியாக படிக்கும் போது பிற மாநிலத்தில் இருக்கிற தமிழர்கள் வந்து அவங்களுக்கு அந்த மாநில மொழி, அப்புறம் வந்து ஆங்கிலம், இது இரண்டு மொழி படித்தாலும் மூன்றாவது மொழியாக தமிழை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது. அப்போ தமிழர்களுக்கு, மற்ற மாநிலங்களில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு தமிழ் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது, மூன்றாவது மொழியாக படிச்சுக்கலாம். சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற பாதி பேர் பிற மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் அல்லது பரம்பரையாக பிற மொழிகள் பேசுபவர்கள். அவங்களுக்கு தாய்மொழிகள் தமிழ் கிடையாது. இருந்தாலும் நம்ம தமிழ்நாடுன்னு பிரிஞ்ச பிறகு, மொழிமாறி மாநிலமான பிறகு அவர்களுக்கு வந்து அதை படிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறாங்க. ஒருவேளை நம்ம எப்படி ஹிந்தி திணிப்பை கட்டாயமாக்குறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளும் தமிழை வந்து கட்டாயமாக்கி பிற மொழியாளர்களை வந்து அவங்க தாய்மொழியை கற்க வாய்ப்பு இல்லாமல் பெரிய அளவில் சில மொழிவாரி பள்ளிக்கூடம் இருந்தாலும் கூட அதிகாரப்பூர்வமாக ஒரு பெரிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடையாது. அப்படிப்பட்டவர்களுக்கு அவங்களுடைய தாய்மொழியை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற பிற மொழியாளர்கள் தமிழோடு அவங்கவுங்க தாய்மொழியான தெலுங்கு, மலையாளம், கன்னடம், குஜராத்தி, காஷ்மீரி, பெங்காலி, பஞ்சாபி இப்படி எந்த மொழியாக இருந்தாலும் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து நம் தமிழ் சமுதாயத்தினர் வெளி மாநிலங்களில் இருக்கிறாங்க. அவங்க பரம்பரையாக இருக்கிறாங்க. எல்லா வெளிநாட்டில் போயிட்டு பல்வேறு சிறு சிறு தொழில்களாக செஞ்சுக்கிட்டு அந்த மாநில மக்களோட ஒன்றி இருக்கிறாங்க. அவர்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள், வருங்காலத்தில் இருப்பவர்களுக்கு வந்துட்டு தமிழை படிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கிது. ஒரு குஜராத்தில் இருக்காங்க, ஒரு மராட்டாவில் பாம்பேயில் இருக்காங்க, கல்கத்தாவில் இருக்காங்க, டெல்லியில் இருக்கிறாங்க, காஷ்மீர்லேருந்து எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ மூன்றாவது மொழியாக அதிகாரப்பூர்வமாக அல்ல பள்ளியிலேயே அவங்களுக்கு வந்து தமிழ் மொழியை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அவங்க வேறு வேறு மாநிலங்களில் வாழும்போது பேச்சு வழக்கில் அவங்களால பேசி கற்றுக்க முடியுமே ஒழிய எழுத்து மற்றபடி அதில் மேம்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இது வரைக்கும் கிடைக்காம இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க தமிழ் ஆப்ஷனல் எடுக்க முடியும். அதனால் தமிழை வந்து நல்ல முறையில் அவங்க இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாக பள்ளியிலேயோ கல்லூரியிலேயோ படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலே பிற மொழியாளர்கள் வந்து பேசுகிறாங்க, அவங்கவுங்க மொழியை பேசுவாங்க. சௌராஷ்டிரா பேசுவாங்க, தெலுங்கு பேசுவாங்க, ஹிந்தி பேசுவாங்க, அரபி பேசுவாங்க, உருது பேசுவாங்க. ஆனால் அதை எழுத்து வடிவத்திலேயோ முறையாக கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ அவங்களுடைய தாய்மொழியை அவங்க கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ தமிழர்களுக்கும் சம வாய்ப்பு கிடைக்குது பிற மாநிலங்களில். பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சம வாய்ப்பு கிடைக்குது மூன்றாவது மொழியை தேர்ந்தெடுத்துக்கொள்ள. இது ஒரு வாய்ப்பு இந்த மும்மொழி திட்டத்தில் இருக்குதுங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கும். இன்னும் பாதகமான விஷயமும் இருக்கும், சாதகமான விஷயமும் இருக்கும். ஒவ்வொரு பதிவிலையும் பார்க்கலாம். வணக்கம்.